மட்டக்களப்பு ஓட்டமாவடி பாத்திமா பாலிகா மகா வித்தியாலயத்தில் மத்திய அரசினால் விஞ்ஞான கூடம் ஒன்று நிறுவப்பட்டது. இந்த ஆய்வுக்கூடத்தை கிழக்கு மாகாண முதலமைச்சர் இன்று திறந்து வைக்கவிருந்த நிலையில் கிராமிய பொருளாதார அலுவல்கள் பிரதி அமைச்சர் அமீர் அலி அவருக்கு முன்னர் அதனை இன்று திறந்து வைத்தார். இதன் பின்னர் ஓட்டமாவடி பாத்திமா பாலிகா மகா வித்தியாலயத்திற்கு வருகை தந்த கிழக்கு மாகாண முதலமைச்சர் ஹாபிஸ் நசீர் அகமது பாடசாலையின் விஞ்ஞான கூடத்தை மீண்டும் திறந்து வைத்தார். வைபவம் நிறைவு பெற்று கிழக்கு மாகாண முதலமைச்சர் பாடசாலையை விட்டு வெளியேறிய சந்தர்ப்பத்தில் இந்த சம்பவம் தொடர்பில் நாம் அவரிடம் வினவினோம்.
முதலாவது விடயம், இங்கு இரண்டு நிகழ்வுகள் என்ற ஒரு விடயத்துக்கே இடமில்லை என்பதை தெளிவாக புரிந்து கொண்டாக வேண்டும். இன்று எங்களுடைய மாகாண அதிகாரத்துக்குட்பட்ட இந்த லெபோரட்டரி எல்லா ப்ரொசீஜர்ஸ் ஃபாலோ பண்ணப்பட்டு, அதனுடைய நிர்வாக கட்டமைப்புகள் எல்லாம் ஃபாலோ பண்ணப்பட்டு, அதற்கான ஒரு இன்விடேஷன் கூட அடிக்கப்பட்டு, அந்த இன்விடேஷன்லே கௌரவ முதலமைச்சர் அவர்கள் இதை துறப்பதற்கு சீஃப் கெஸ்டாக வருவார் என்றும், அதே போன்று எங்களுடைய கௌரவ கல்வி அமைச்சர் தண்டாயுதபாணி அவர்கள் கெஸ்ட் ஆஃப் ஆனராகவும், பிடி ஒபிஷியல் உட்பட எல்லோருமே வந்து இந்த கட்டிடத்தையும் இந்த லெபோரட்டரியும் நாங்கள் திறந்து வைத்திருப்பது என்று ஒரு இன்விடேஷன் ஏற்கனவே அடிக்கப்பட்டு எல்லோருக்கும் பங்கிடப்பட்ட ஒரு விடயம். வேறு ஏதாவது அங்கு நடைபெற்றிருந்தால் அது ஒரு சட்டத்துக்கு விரோதமான ஒரு விஷயம் என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். பாதுகாப்பு பிரிவினர் அதை எவ்வாறு நடவடிக்கை அதற்கு எடுப்பார்கள், எடுக்க வேண்டும் என்று முதலமைச்சர் ரீதியிலே வேண்டிக் கொள்வது மாத்திரமல்ல, இவ்வாறான நிகழ்வுகள் மாகாணத்திலே நடைபெறுவதற்கு நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்கப் போவதில்லை.